வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் Sara, tarot card reader and spiritual healer. நடப்பது எல்லாம் நன்மைக்கே. நன்மையாக நடந்த எல்லாவற்றுக்கும் நாம் பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லுவோம். ஓம் காளி ஜெய் காளி போற்றி. ஸோ காளியம்மன் நமக்கு தரக்கூடிய மெசேஜ் என்ன, நமக்கு என்ன மாதிரியான ஒரு ஆறுதலான வாரத்தை தர போகிறாங்க, என்ன மாதிரியான ஒரு அலர்ட் தர போகிறாங்க அப்படின்றது தான் நம்ம இந்த ரீடிங்கில் பார்க்க போகிறோம். ஸோ காளியம்மன் நமக்கு தரக்கூடிய மெசேஜஸ் பைல் செலெக்ஷனில் தான் பார்க்க போகிறோம். இன்ட்ரோ முடிச்ச உடனே உங்களுக்கு பைல் செலெக்ஷன் கொடுப்பேன். 3 பைலில் காளியம்மனை மனசில் நினச்சி நல்ல ஒரு அமைதியான மைண்ட் செட்டுக்கு வந்துட்டு உங்களுக்கான கேள்வியோ இல்லை உங்களுக்கான கோரிக்கைகளோ வச்சு ஒரு பைலை சூஸ் பண்ணுங்கள். ஸோ ஒரு ஒரு பைலுக்குமான டைம் ஸ்லாட் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். உங்கள் பைலுக்கான டைம் கிளிக் பண்ணி உங்களுக்கு வரக்கூடிய காளியம்மன் தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்றத பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. உங்கள் மெசேஜை பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் ஓம் காளி தாயே போற்றி அப்படி டைப் பண்ணி உங்களுடைய வேண்டுதல்கள் கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் ஃபீட்பேக் கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், எல்லாரும் லைக் பண்ணுங்கள், நிறையா ஷேர் பண்ணுங்கள். அண்ட் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் அப்டேட்ஸ் உங்களுக்கு ஆன் டைம் நோட்டிஃபிகேஷனில் வரும். அண்ட் உங்களுக்கு பர்சனல் ரீடிங் வேணும், பர்சனல் ஹீலிங் வேணும், tarot card reading கிளாஸ் பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா டிஸ்பிளே WhatsApp நம்பருக்கு எனக்கு காண்டாக்ட் பண்ணி உங்களுக்கான சர்வீஸ் எடுத்துக்கோங்க. ஓகே, நம்மளோட Sara Healing அனதர் சேனலோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுலேயும் நிறைய விதமான ஹீலிங் சம்மந்தமான விஷயங்கள்லாம் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ஓகே, ஸோ இப்போது நம்ம காளியம்மன் தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்றத பார்க்க ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கான பயல் செலெக்ஷன் செலக்ட் பண்ணிட்டு வந்துருங்க. பைல் நம்பர் 1, யாரெல்லாம் பைல் நம்பர் 1 செலக்ட் பண்ணீங்களோ உங்களுக்கு காளியம்மன் தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஸோ நல்ல மனசுல காளியம்மனை வேண்டிக்கிட்டு உங்களுக்கான மெசேஜ் கேளுங்க. Okay, pile number 1.
Pile number 1, உங்களுக்கு வரக்கூடிய மெசேஜ் என்ன? Okay, Dakshina, Mahakali. So pile number 1, actually உங்களுக்கு வந்து ஆல்ரெடி காளியம்மனுடைய ப்ரொடெக்ஷன் இருக்கு. உங்களுக்காக சில வேலைகளை செஞ்சிட்டு இருக்காங்க. அதாவது நல்ல காரியங்களுக்கு, நல்ல விஷயங்கள், உங்க லைஃப்ல இருக்கக்கூடிய நல்லது கெட்டது, இதற்கான வேலைகள் நடந்துகிட்டு தான் இருக்கு. சரிங்களா? கெட்டது ஏதாவது உங்களை நோக்கி வருதுன்னா கண்டிப்பா அதுல இருந்து காப்பாத்துறதுக்கான வேலைகள், ப்ரொடெக்ஷனுக்கான வேலைகள் நிச்சயமா செஞ்சிட்டு இருக்காங்க காளியம்மன் இந்த டைம்ல. அண்ட் நல்லதுக்கான விஷயங்கள், நல்ல காரியங்கள் உங்களுக்கு நடக்கணும், நல்ல சுபகாரியங்கள் நடக்கணும், நல்ல நல்ல நன்மைகள் வந்து சேரணும், உங்களோட வேண்டுதல்கள் நிறைவேறணும், லட்சியங்கள் நிறைவேறணும், அதற்கான வேலைகளும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. சரிங்களா? நீங்க வந்து காளியம்மனுக்கு தேவையான தட்சணையை கொடுத்துட்டீங்க. இந்த தட்சணைன்றது வந்து ஒரு காசா பணமா பொருளாவோ கிடையாது. த்ரூ அவுட் your prayers, உங்களுடைய இந்த பக்தி இருக்கு இல்லையா? ஸோ வழிபாடுகள், பூஜைகள், பக்தி, இதன் மூலியமா அவங்களுக்கு தேவையான தட்சணையை நீங்க கொடுத்துருக்கீங்க. மனசு நிறைவா இருக்கக்கூடிய அளவுக்கு நீங்க வந்து உங்க பக்தியாலே அதை ப்ரூவ் பண்ணியிருக்கீங்க. ஸோ அப்போ அதற்கு உங்களுக்கு அவங்க கண்டிப்பா கடமைப்பட்டிருக்காங்க அப்படின்ற ஒரு மெசேஜ் இங்க பாஸ் ஆகுது. அப்போ இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க, அதாவது உங்களுக்குள்ளேயே ஒரு ஆண் தன்மை இருக்கு. இப்ப நீங்க ஆணா இருந்தாலும் ஒரு இரட்டைத்தன்மை இருக்கும். அதாவது இரட்டைத்தன்மைன்றது வந்து நெகட்டிவ் கிடையாது, ரெண்டு பலம் உங்ககிட்ட இருக்கும். சரிங்களா? At the same time fire energy இருக்குன்னா அட் the same time உங்களுக்குள்ள ஒரு ஏர் எனர்ஜியும் இருக்கும். இது ரெண்டுமே வந்து ஒண்ணுக்கு ஒண்ணு சலிச்சதில்லை, அந்த மாதிரியான ஒரு விஷயம். ரெண்டுமே ஒன்னா சேரும் போது இருக்கிற அந்த சர்ஃபேஸை ரொம்ப பவர்ஃபுல்லா யூஸ் பண்ணும். ஸோ அப்படியான ரெண்டு விதமான தன்மை உங்களுக்கு இருக்கு. ஆண் நபரா இருக்கீங்கன்னா, நீங்க பெண் நபரா இருக்கீங்கன்னா உங்களுக்குள்ள ஒரு ஆண் தன்மையும் இருக்கு. அதாவது உங்களை காப்பாற்றக்கூடிய ஆண் வேற எங்கேயும் இல்லை, உங்களுக்குள்ளவே இருக்கிறாங்க, அந்த தன்மை இருக்கு அப்படின்றதும் ஒரு மெசேஜா இங்க கன்வே பண்றாங்க. ஸோ அப்ப இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுக்கு நீங்களே வந்து தைரியப்படுத்தி செல்ஃப் மோட்டிவேட் பண்ணி உங்களுக்குள்ள இருக்கிற பவர்ஸை யூஸ் பண்ணி நீங்க உங்க வாழ்க்கையினுடைய லட்சியம், ஆசைகள், கனவுகள் இதை அடையறதுக்கான விஷயங்களை மட்டும் கையில எடுங்க. மேற்கொண்டு அதுல வரக்கூடிய நன்மை தீமை எதுவா இருந்தாலும் காளியம்மன் நின்னு பார்த்துப்பாங்க. நீங்க அதை பத்தி எல்லாம் கவலைப்படவோ பதட்டப்படவோ பயப்படவோ வேண்டாம் அப்படின்றது காளியம்மன் உங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜா இருக்கு. மேற்கொண்டு உங்களுடைய அன்பும் பக்தியும் மட்டும்தான் உங்ககிட்ட இருந்து அவங்க ஒரு பெரிய தட்சணையா எதிர்பார்க்கறாங்க. அதை மட்டும் நீங்க கொடுத்துக்கிட்டே இருந்தா போதும், நிச்சயமா காளியம்மன் உங்களை எல்லா விதமான தீங்குல இருந்தும் நல்ல விஷயங்களையும் கொடுப்பாங்க. ஸோ காளியம்மன்னா ப்ரொடெக்ஷனுக்காக தான், தீமையை வந்து விளக்கத்துக்காக தான் அப்படி கிடையாது. அவங்கள மாதிரி கொடுக்குறவங்களும் கிடையாது, சரிங்களா? ஸோ உங்களுக்கு என்ன வேணுமோ அதை கொடுப்பாங்க. நீங்கள் ஜஸ்ட் இந்த விஷயத்தை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க அப்படின்றது தான் காளியம்மன் உங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்கு. ஸோ பைல் நம்பர் 1 உங்களுக்கான காளியம்மன் தந்த மெசேஜ் பார்த்தோம். ஸோ நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் ஓம் காளி தாயே போற்றி அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய வேண்டுதல்கள் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.
No.
Pile number 2, welcome to reading. யாரெல்லாம் பைல் நம்பர் 2 செலக்ட் பண்ணீங்களோ உங்களுக்கான காளியம்மன் தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஸோ காளியம்மனை நல்ல மனசுல நினைச்சுக்கோங்க, வேண்டிக்கோங்க, உங்களுக்கு என்ன மெசேஜ் பதில் கிடைக்குது அப்படின்றத பார்க்கலாம். Pile number 2. So pile number 2. Kali Kali Kapali, okay, Sribala. Pile number 2. So காளியம்மனை வந்து நீங்கள் எந்த ஃபார்மில் வேணாலும் எடுக்கலாம், சரிங்களா? உங்களுக்கு ஒரு உற்ற தோழியாக எடுக்கலாம், ஒரு பிரச்சனைன்னு வரும்போது உங்களை காக்கக்கூடிய தெய்வமாக எடுக்கலாம், ஒரு ஈவில் ஃபோர்ஸ் அழிக்கக்கூடிய அந்த அளவுக்கு, அதாவது வல்லவனும் வல்லவன் நல்லவன். ஸோ வல்லவன்றது quite bit stronger. Okay, so அந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணுற பர்சனாலிட்டி, அந்த மாதிரியும் நீங்கள் காளியை எடுத்துக்கலாம். ஒரு அம்மாவாகவும் எடுத்துக்கலாம், ஒரு நல்ல தோழியாகவும் எடுத்துக்கலாம், அண்ட் ஒரு குழந்தை ஸ்வரூபமாகவும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ அப்படியான ஒரு அமைதியை, ஒரு மனக்கிளர்ச்சியை, ஓகே, ஒரு சந்தோஷத்தை கொடுப்பாங்க. ஸோ நீங்கள் இந்த மாதிரி 3 ஃபார்ம்லேயும் காளியம்மனை நீங்கள் தாராளமாக எடுத்து வழிபடலாம். எந்தெந்த சுச்சுவேஷனில் எப்படி எப்படி உங்களுக்கு வேணுமோ அப்படி எப்படி காளியம்மனை நீங்கள் எடுத்துக்கலாம், சரிங்களா? ஆனால் நீங்கள் பண்ண வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான். த்ரூ அவுட் மெடிடேஷன்ல நீங்கள் காளியம்மனை கனெக்ட் பண்ண பாருங்க. எவ்வளோக்கு எவ்வளோ தியானம் பண்ணுறீங்களோ, அதாவது இந்த 7 சக்ரா தியானம்லாம் தெரியும் இல்லையா உங்களுக்கு? ஸோ இந்த 7 சக்ரா மெடிடேஷன் இதை சார்ந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் டச் பண்ணுங்க. ஓகே, ஸோ அது ரொம்ப ரொம்ப, அதுவும் especially third eye chakra meditation, crown chakra meditation, இதெல்லாம் ஒரு நல்ல குருமார்கள் உங்களுக்கு இருக்கிறாங்கன்னா அவங்களுடைய வழிகாட்டுதல் பேர்ல இந்த விஷயத்தை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. இதெல்லாம் செய்ய செய்ய உங்களுக்கு காளியம்மனுடைய அந்த கனெக்டிவிட்டி, அந்த பாண்ட் அதிகமாகும். இன்னொன்று, எல்லா நேரங்கள்லையும் எல்லா காரியங்கள்லையும் உங்களுக்கு அவங்களுடைய கனெக்டிவிட்டியை உங்களால் உணர முடியும். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு அப்படி உணர்ந்துட்டாலே போதும், உங்களுக்கு எப்போ எது என்ன தேவையோ அது எல்லாமே உங்களுக்கு வந்து அழகாக அந்தந்த டைம்ல கிடைக்கிறதா இருக்கட்டும், இல்லை நீங்கள் வந்து ஒரு பிரச்சனை தப்பிக்கிறதா இருக்கட்டும், லைஃபை ஸ்மூத்தாக ஹேண்டில் பண்ணுறதா இருக்கட்டும், கொண்டு போகிறதா இருக்கட்டும். ஓகே, ஸோ இது எல்லாமே ஒரு விதமான மன அமைதியோடு உங்களுக்கு வந்து நிறைவேறும், நடக்க ஆரம்பிக்கும். ஸோ காளியம்மனை நீங்கள் அதனால இந்த ஒரு 3 ஃபேஸஸில் நீங்கள் வந்து பூஜிக்கவோ இல்லை வழிபாடு செய்யவோ ஆரம்பிக்கணும். அண்ட் கண்டிப்பாக காளியம்மனை நினச்சி தியான முறைகளை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணணும். காளிக்கான முத்ரா, காளிக்கான தியான முறைகள் இதெல்லாம் இருக்குது. அதான் பேஸ் லெவலில் ஒரு நல்ல குருவினுடைய வழிகாட்டுதலோட இந்த விஷயங்களை நீங்கள் செய்யும் போது கண்டிப்பாக உங்களுக்குள்ளேயும் ஒரு காளி தன்மை இருக்கு அப்படின்றத உங்களால உணர முடியும். ஏன்னா உங்களுக்குள்ள அவங்க இருக்கிறாங்கன்றத உணர முடியும். ஏன்னா உங்களுக்குள்ள அவங்க வாழ்றாங்க, உங்களுக்குள்ள அவங்க இருக்கிறாங்க. இதை நீங்க உணர்ந்தாலே போதும், கண்டிப்பா அவங்க உங்களுக்கான தேவைகளை நடத்தி கொடுப்பாங்கன்றதை விட உங்களுக்கு சரியான புரிதலை கொடுப்பாங்க, சரியான அறிவை கொடுப்பாங்க, ஞானத்தை கொடுப்பாங்க. ஸோ அதற்கு தான் நீங்க இந்த விஷயத்தெல்லாம் ப்ராசஸ் பண்ணணும், ஃபாலோ பண்ணணும் அப்படின்றது உங்களுக்கு வரக்கூடிய ஒரு மெசேஜா இருக்கு. ஓகே, ஸோ பைல் நம்பர் 2 Kaliamman உங்களுக்கு கொடுத்த மெசேஜ் பார்த்தோம். ஸோ நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் ஓம் காளி தாயே போற்றி அப்படின்னு டைப் பண்ணி உங்களோட வேண்டுதல்களை, கோரிக்கைகளை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. நடக்கும்ன்ற நம்பிக்கையோட நன்றி. ஹலோ பைல் நம்பர் 3, யாரெல்லாம் பைல் நம்பர் 3யை செலக்ட் பண்ணீங்களோ உங்களுக்கு காளியம்மன் தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். காளியம்மனை நல்ல மனசுல நினைச்சுக்கோங்க, வேண்டிக்கோங்க. ஸோ அவங்க உங்களுக்கு என்ன மெசேஜ் தராங்க அப்படின்றத பார்க்கலாம். Pile number 3. So pile number 3 உங்களுக்கான மெசேஜ் இப்போ எடுக்கலாம். துர்கா காளிகா, ஓகே, நித்ய காளி, ஓகே, பவதாரிணி. ஸோ காளியம்மன் உங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ், நீங்கள் வந்து சமீப காலத்தில் காளியோட யந்திர தந்திர முறைகளை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னா ஸோ கண்டிப்பாக உங்களுக்குள்ள வந்து ஒரு ஆன்மீக ரீதியான ஒரு விஷயம் ஆக்டிவேட் ஆயிருக்கு. நீங்கள் அதை பிலீவ் பண்ணாலும் சரி, பண்ணலனாலும் சரி, இல்லை நீங்கள் அந்த மாதிரியான விஷயத்தை தொடங்கினாலும் சரி, தொடங்கலனாலும் சரி, ஆனால் உங்களுக்குள்ள ஆன்மீக ரீதியான ஒரு மலர்ச்சி ஏற்பட்டிருக்கு அப்படின்றது தான் உண்மை. ஓகே, இதை வந்து நீங்க காளிய வழிபடாம வேற எந்த விதமான தெய்வ ரூபத்தை நீங்க வழிபட்டாலும், பெண் தெய்வ ரூபத்தை வழிபட்டாலும் சரி, அதுலயும் வந்து காளியினுடைய பங்களிப்பு இருக்கு. ஏன்னா சக்தியினுடைய அந்த சொரூபம் தான் எல்லாமே, சரிங்களா? ஸோ அப்போ நீங்கள் எந்த மாதிரியான ஒரு பெண் தெய்வத்தை வழிபட்டாலும் அங்கே வந்து காளி தான் உங்களை கனெக்ட் பண்ணுறாங்க. ஸோ அதனால தான் இப்போ உங்களுக்குள்ள ஒரு ஆன்மீக ரீதியான ஒரு மலர்ச்சி ஏற்பட்டிருக்கு, சரிங்களா? ஸோ இந்த டைம்ல நீங்க ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும், கான்ஷியஸாக இருக்கணும், கான்ஷியஸாக இருக்கணும். அதாவது தேர்ட் ஐ ஓப்பன் பண்ணால் எப்படி இருக்கும்? ஸோ வரக்கூடியதை முன்னாடியே ப்ரெடிக்ட் பண்ணுவோம். அண்ட் இருக்கக்கூடிய விஷயத்தினுடைய ஃப்யூச்சரை ப்ரெடிக்ட் பண்ண முடியும், பாஸ்ட்ல போயிட்டு பார்த்துட்டு வர முடியும், சரிங்களா? ஒரு 100 கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற சில விஷயம், அங்கே நடக்கிற விஷயங்களை கூட நம்மளால இங்கே வந்து சென்ஸ் பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பேஸ் லெவல் தேர்ட் ஐ நம்ம ஓப்பன் பண்ணும் போது அப்போ அந்த மாதிரியான ஒரு உணர்வு உங்களுக்கு வேணும். எப்பவுமே நீங்க வந்து தூங்கும் போது கூட ஒரு கண்ணை திறந்து பார்த்துட்டு தூங்குற மாதிரி இருக்கணும் இல்லையா? ஸோ அப்படி வந்து நீங்க இப்ப இருக்க ஆரம்பிக்கணும். ஏன்னா உங்களுக்குள்ள மலர்ந்திருக்க அந்த ஆன்மீக மலர்ச்சியை வேற யாரும் வந்து அபியூஸ் பண்ணிடக்கூடாது. அதனால நீங்க வந்து அதற்கு அதை பாதுகாப்பா நீங்க தான் பார்த்துக்கணும். எப்பவுமே வந்து கான்ஷியஸா இருக்கணும், விழிப்புணர்வோடு இருக்கணும், சரிங்களா? எனக்கு விழிப்புணர்வு எப்படி வர வைக்கிறது, எப்படி நான் கான்ஷியஸா இருக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஸோ நீங்க கோவில் போறீங்கன்னா, அம்மன் கோவில்லாம் போறீங்கன்னா, காளி கோவில்லாம் போறீங்கன்னா, அங்க இருக்கிற சூலத்துக்கு வந்து வழிபாடு செய்யுங்க, சரிங்களா? அண்ட் வெயில் மாதிரி உங்களுக்கு நீங்க வந்து சூல முத்திரை கூட பயன்படுத்தலாம். இதனாலேயும் உங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு, அது ஒரு கவசம் மாதிரி உங்களுக்கு வேலை செய்யும். ஸோ உங்களால எப்பவுமே அவேர்னஸா இருக்க முடியும், சரிங்களா? ஸோ மேற்கொண்டு உங்களுக்கு வரக்கூடிய நாட்கள், வரக்கூடிய மாதங்கள், காலங்கள்ல கண்டிப்பா ஒரு வெற்றி வாகை உண்டு. ஒரு வெற்றியை வந்து நீங்க சூட போறீங்க, வெற்றி நீங்க அடைய போறீங்க. ஒரு கிரான் உங்களுக்காக இருக்கு, சரிங்களா? ஒரு மகுடம் உங்களுக்காக இருக்கு. அப்போ அதற்கு முன்னாடி நீங்க சில விஷயத்தெல்லாம் ஸ்டாப் பண்ணணும், பிளாக் பண்ணணும், சரிங்களா? ஸோ நீங்க அதை அடையறதுக்கு எந்த தடையா இருந்தாலும் நீங்க அதை மீறி வரணும் அப்படின்றதுக்காக தான் இந்த ஆன்மீக மறுமலர்ச்சியும் அண்ட் இந்த ப்ரொடெக்ஷனும் உங்களுக்கு தேவை. ஏன்னா காளியம்மன் இது உங்களுக்கு கொடுத்த ஒரு பிளெஸ்ஸிங். ஸோ இதை வந்து நீங்க கரெக்டாக யூஸ் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சக்ஸஸ் கிடைக்கும் அப்படின்றதும். அண்ட் கிறிஸ்டல் இங்கே வந்து நான் காளி மெசேஜில் சஜஸ்ட் பண்ணதே இல்லை. நான் இங்கே உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுறேன். நீங்கள் வந்து கிறிஸ்டல் ஒரு கிறிஸ்டலை நீங்கள் வந்து யூஸ் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு மிகப்பெரிய சக்ஸஸ் உங்களால் அட்ராக்ட் பண்ண முடியும். அந்த சக்ஸஸ் உங்களுக்கானதாக நிரந்தரமானதாக இருக்கும். அந்த கிறிஸ்டல் வந்து டர்காய்ஸ் கிறிஸ்டல்னு ஒன்று இருக்குது, சரிங்களா? ஸோ டர்காய்ஸ் கிறிஸ்டல், இந்த கிறிஸ்டல் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன் இந்த கிறிஸ்டல் நேம். ஸோ இந்த கிறிஸ்டல் ஒரிஜினல் கிறிஸ்டல் எங்கே கிடைக்குதோ அதை வந்து வாங்கி ஹீல் பண்ணி நீங்கள் வந்து வேர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு என்கிட்ட வேணும்னாலும் நான் ஹீல் பண்ணி தரேன். ஓகே, என்கிட்ட கிறிஸ்டல் அவைலபிள் இருக்குது. ஸோ நானும் அதை ஹீல் பண்ணி தரேன். ஸோ இந்த கிறிஸ்டலை வந்து நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாமே நடக்கும். அந்த சக்ஸஸை உங்களால் பெர்மனெண்ட்டாக அனுபவிக்க முடியும். ஸோ இதுவும் காளியம்மன் உங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்குது. ஏதாவது ஒரு விஷயம் நமக்கு ஏன்னா இதெல்லாமே இயற்கை வளம் சார்ந்தது, அதுல இருந்து தான் நிறைய விதமான நன்மைகள், ப்ரொடெக்ஷன்ஸ் எல்லாமே. ஸோ அதனாலதான் இந்த கிறிஸ்டல் இங்கே வந்து லீட் ஆகுது. ஓகேங்களா? ஸோ இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க அப்படின்றது தான் காளியம்மன் உங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்குது. ஸோ பைல் நம்பர் 3 உங்களுக்கான காளியம்மன் கொடுத்த மெசேஜ் பார்த்தோம். ஸோ நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் ஓம் காளி தாயே போற்றி அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய வேண்டுதல்களை கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.